கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலய திருவிழாவையொட்டி ராமேஸ்வரத்தில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரமடைந்துள்ளன. கச்சத்தீவு புனித அந்தோணியார் தேவாலய திருவிழா வரும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. இந்தியாவிலிருந்து கச்சத்தீவு செல்ல 3432 பேர் பதிவு செய்துள்ளனர். ராமேஸ்வரத்திலிருந்து 79 விசைப்படகுகள் மற்றும் 23 நாட்டுப் படகுகளில் செல்வதற்கு அனுமதி கோரப்பட்டுள்ளது. இந்த படகுகளில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் மற்றும் பாம்பன் மீன்பிடி இறங்கு தளத்தில் நடைபெற்ற இந்த ஆய்வின் போது படகுகளின் உரிமம், காப்பீடு, எந்திரங்களின் திறன் உள்ளிட்டவை குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன.
இந்த ஆண்டு 70க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள்லையும் 20க்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள்லையும் 3000க்கும் மேற்பட்ட திருப்பயணிகள் தமிழகத்திலையும் சரி இந்தியா முழுவதும் பல்வேறு கட்ட மாவட்டங்கள்லையும் மாநிலங்களிலிருந்து வர்றாங்க. ஒவ்வொரு ஆண்டு நாங்கள் கச்சத்தீவுக்கு திருவிழாவுக்கு போய் இலங்கையிலிருந்து வர்ற திருப்பயணிகளையும் நாங்கள் சந்திச்சு எங்களுடைய உறவுகளை பரிமாறிக்கிறோம். அது போக மீன்துறை அதிகாரிகள் எங்க படகுகளை எல்லாம் ஆய்வு செய்து இந்த படகுகள்லாம் தகுதியான படகுகள் தானான்னு சொல்லி ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வுகளுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் படகுகளுடைய உரிமையாளர்கள்லாம் அவங்களோட போய்கிட்டு இருக்கோம்.